இன்றைக்கி பெருமாளோட ஏகாதசி சனிக்கிழமை வர்றது ரொம்ப விசேஷம். பெருமாளை நல்லா கும்பிட்டுக்கோங்க. ஆஞ்சநேயர், பெருமாள், சிவன், சிவபெருமான் எல்லாம் வேண்டிக்கோங்க, ரொம்ப நல்லது. அதனால் இன்றைக்கி நான் சாமி கும்பிட்டேன். சாமி கும்பிட்டுட்டு உங்களுக்கு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். என்ன டிப்ஸ்னால் பியூட்டி டிப்ஸ் சொல்லியிருக்கேன், நல்லா கேட்டுக்கோங்க. அதாவது நல்லா வீட்லேயே ஃபேஷியல் பண்ணுற மாதிரி ஒரு டிப்ஸு நல்லா சொல்லியிருக்கேன். அது வந்து நல்லா கேளுங்க. 1க்கு 2 வாட்டி கேட்டால் தான் தெரியும். அவங்க சில பேர் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் கேட்டாங்க. அவங்களுக்காகவும் உங்களுக்காகவும் நாங்கள் சொல்லியிருக்கிறேன், எப்படி வந்து அந்த வீட்டிலே பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டுங்க, அதாவது கமெண்ட்டில் வந்து உங்களுக்கு என்ன டிப்ஸு வேணுமோ அது மட்டும் கேளுங்க. சில பேர் வந்து ஹாய்ங்கிறாங்க, how are யூங்கிறாங்க, எந்த ஊருங்கிறாங்க, அப்படியே பேசிகிட்டே இருக்கிறாங்க. ஒருத்தரே வந்து பேசிகிட்டே இருக்கிறாங்க கமெண்ட்டில். என்ன நான் பதில் சொல்கிறதுன்னு தெரியல. எந்த ஊருங்கிறாங்க, அவங்க யாருன்னே தெரியல, சொந்தக்காரங்கன்னு தெரியல, யாருன்னே தெரியல. அவங்க வந்து பேசிகிட்டே இருக்கிறாங்க. தினக்கும் வந்து அந்த கமெண்ட்டு பேசிகிட்டே இருக்கிறாங்க. யாருன்னே ஒருத்தர் தான். தயவுசெய்து நீங்கள் டிப்ஸ் மட்டும் கேளுங்க. உங்களுக்கு என்ன டிப்ஸ் வேணுமோ அதை மட்டும் கேளுங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஏகாதசி ரொம்ப நல்லது சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி சனிக்கிழமை ஏகாதசி வருது, ரொம்ப ரொம்ப விசேஷம். பெருமாளை போய் நல்லா கும்பிட்டுட்டு வாங்க. பெருமாளை வந்து நல்லா கும்பிடுங்க. அதே மாதிரி சிவபெருமானையும் நல்லா கும்பிடுங்க, ஆஞ்சநேயரும் நல்லா கும்பிடுங்க. எனக்கு வந்து சொல்லி கொடுத்ததே எனக்கு எங்கள் அம்மா தான் சொல்லி கொடுப்பாங்க. சில விஷயம்னா நல்லது தான் சொல்லி கொடுப்பாங்க, கெட்டது எதுவுமே எனக்கு சொல்லியே கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி போய் அவங்கள போய் மூட்டி விடு, அவங்கள போய் மிரட்டி விடு, அவங்கள போய் இப்போ இல்லாததெல்லாம் போய் சொல்லு, போய் அவளை போய் மிரட்டிட்டு வா அப்படிலாம் எங்கள் அம்மாலாம் ஒருபோதும் சொல்லி இந்த மாதிரி எனக்கு சொல்லி கொடுத்ததே இல்லை. நீ வந்து கரெக்டாக இருக்கிறியா அதை மொதல் பாரு, உன்னோட இதை பாரு, அதுதான் எனக்கு சொல்லி கொடுப்பாங்க எங்கள் அம்மானா. அதே மாதிரி எல்லாருமே எனக்கு சொந்தக்காரங்க பூரா எனக்கு அதை தான் சொல்லி, யாரோ என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, அவங்க வந்து அவங்க கஷ்டப்படுவாங்க, இல்லாத இது பொல்லாதையும் சொல்லி கொடுத்தா அவங்கவுங்களுக்கு குழந்தைங்களாம் இருக்குது, அவங்கவுங்களுக்கு கடவுள் வந்து என்ன கொடுக்கணுமா கண்டிப்பாக அது கொடுப்பாங்க. இல்லாதது பொல்லாததான் சொல்லக்கூடாது. அதே மாதிரி ஒருத்தவங்க உடம்பை பற்றி நல்லா வந்து கவனிச்சுக்கணும். அந்த உடம்பை பற்றி அவங்களுக்கு சில பேருக்கு தெரியாது. இந்த பொண்ணு பாரு ஒன்றுமே பண்ணாமல் உட்காந்துருக்குது, இதே தான் சொல்லிகிட்டு இருக்குது, எப்போ பார்த்தாலும் தலை சுற்றுது, எப்போ பார்த்தாலும் ஏதோ அப்போ அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்கவுங்களுக்கு குழந்தைங்க இருக்குது, அவங்கவுங்களுக்கு நாளைக்கு வரும்னு யாருக்கு தெரியும்? இப்போமே வந்து ஒரு எதுவுமே வந்து சில இதெல்லாம் உணவு பழக்கங்களே சரியில்லை. ஆளாளுக்கு என்னென்னமோ சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களும் நாளைக்கு என்ன வரும்னு யாருக்கும் தெரியாது. ஒருத்தவங்க வந்து உடல்நலம் சரியில்லைன்னா அவங்க வந்து திமிராலாம் உட்காந்துருக்க மாட்டாங்க. அவங்களால முடியலேன்னு உட்காந்துருப்பாங்க. யாருமே திமிரா யாரும் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கும் உள்ளுக்குள்ளே பயம் இருக்கும். ஐயோ நம்ம ஒரு வேளையும் நம்ம வந்து ஒருத்தவங்க உதவி செய்யாமல் இருக்கிறோமே, ஒரு ஒரு ஃபங்க்ஷனையும் சரி எதுலையும் சரி உதவி பண்ணாமல் இருக்கிறோம், அவங்களுக்கு ஏதாவது தலை சுற்றும். எனக்கே பாருங்கள், ஒரு ஒரு இடத்துலலாம் நான் வந்து அவமானப்படுத்தியிருக்கேன். நான் வந்து என்னை வந்து அவமானப்படுத்தியிருக்காங்க. ஒரு ஒரு ஃபங்க்ஷன்லேயும் பாரு இவ உட்காந்துட்ருக்கா, இதே தான் சொல்லிட்டு இருக்குது, தலை சுத்து தலை சுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க, என்னையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து அவங்கள நான் எதுவுமே சொன்னது கிடையாது. பாரு உன் வேலை என்னமோ நீ பார்த்துட்டு போ, உன் வீட்டுக்காரையும் உன் குழந்தையும் மட்டும் நீ பாரு, நீ என்ன எதுக்கு பார்க்குற, ஏன் என் குடும்ப விஷயத்தை நீ எதுக்கு தலையிடுற அப்படின்னு நானும் சொன்னதே கிடையாது. அவங்க சொல்கிறாங்களா, நான் கடவுள்கிட்ட போய் நேராக போய் சொல்லுவேன். என் உடம்பை பற்றி அவங்களுக்கு தெரியல கடவுளே, அவங்களுக்கு நாளைக்கு என் கஷ்டமும் என் வேதனையும் என் உடல்நலமும் அவங்களுக்கு வந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு நேராக போய் சொல்லிடுவேன். கடவுளே நீயே பார்த்துக்கோ அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கிறேன் கடவுள்கிட்ட. வேறு நான் எதுவும் நான் சொன்னதில்லை. அது மாதிரி எங்கள் அம்மா அதை சொல்லுவாங்க, நீ கரெக்டாக இருந்தனா கரெக்டாக எல்லாம் இருக்கும், யார் என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, எதுவுமே வந்து நீ காதில் வாங்கிக்காத. இப்படி பக்கத்துலேயே ஒருத்தவங்களாம் வந்து ஒருத்தவங்க வந்து சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்களாம் வந்து சில பேர் வந்து திட்ட வைப்பாங்க, அந்த மிரட்ட வைப்பாங்க, ஜாடமாடையாக திட்ட வைப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பியூட்டி டிப்ஸ் சொல்ல போகிறேன். என்ன பியூட்டி டிப்ஸ்னால், வீட்லேயே நீங்கள் ஃபேஷியல் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, பால் எடுத்துக்கோங்க. நல்லா மில்க் எடுத்துகிட்டு பஞ்சு இருக்குல்ல, அந்த பஞ்சு காட்டனில் நல்லா ஃபேஸை வந்து நல்லா தொடச்சிக்கோங்க. நல்லா அழுக்கு இருக்க இடத்தெல்லாம் நல்லா தொடச்சிட்டு நல்லா வந்து நல்லா தொடச்சிக்கோங்க. எல்லாம் நல்லா தொடச்சிட்டு கை, கால், ஃபேஸு, கழுத்து, முதுகு எல்லாமே தேய்ச்சிக்கோங்க. அந்த பால்லையே தேய்ச்சிக்கணும். அந்த பஞ்சில் வந்து நல்லா பால்லையே நல்லா தேய்ச்சிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்டு, என்ன ஃப்ரூட் இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பழம் இருந்தாலும் பரவாயில்ல, ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம், எந்த ஃப்ரூட் இருந்தாலும் பரவாயில்ல, மாதுளைப்பழம், அதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. நல்லா அப்ளை பண்ணுங்கள். ஃபேஸை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இது என்ன பண்ணணும்னா, ஒரு நல்லா மசாஜ் கொடுத்துட்டே இருக்கணும். அந்த ஃப்ரூட்ஸில் வந்து நீங்கள் ஃபேஸில் போட்டிருக்கீங்களா, அதை நல்லா மசாஜ் கொடுக்கணும். அந்த எங்கெங்கெல்லாம் பிளாக்கு இருக்கா, எங்கெங்கெல்லாம் வந்து டல்லாக இருக்கோ அங்கெல்லாம் நல்லா மசாஜ் கொடுக்கணும். நல்லா மசாஜ் கொடுத்துட்டு ஒரு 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 ஆஃப் அன் ஹவர் நல்லா மசாஜ் கொடுங்க. கொடுத்துட்டு நீராவியில் நல்லா தண்ணீரை நல்லா கொதிக்க வச்சு அதை ஆவி பிடிங்க. அதை ஆவி பிடிக்கும் போது உங்களுக்கு அந்த ஸ்வெட்டிங் வரும். ஆனால் அதில் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் அந்த நல்லா காட்டன் துணியால் நல்லா தொடச்சிக்கோங்க. அப்போ துடைக்கும் போது உங்களுக்கு ஒயிட்டில் தொடைங்க, அதை துடைக்கும் போது அழுக்கும் சேர்த்துன்னு எல்லாமே வந்துடும். பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும். அதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். அது முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, ஹேர்பல் ஃபேஸ் பேக் இருக்குல்ல, அது வந்து நீங்கள் நல்லா வந்து பன்னீரில் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஹெர்பல் ஃபேஸ் பேக் அப்படின்னு விற்கும். அது வந்து உங்களுக்கு பிடிச்சது ஏதோ வாங்கிக்கோங்க. முல்தானி பெட்டி, இந்த மாதிரி பாசிப்பருப்பு, அதான் என்ன வேணால் போடு. அது வந்து நல்லா வந்து பன்னீரில் நல்லா நனைச்சி நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணி 2 மணி நேரம் கழித்து நீங்கள் ஃபேஸை வந்து கழுவிக்கோங்க. உங்களை மாதிரி ஒரு அழகு ஒரு பளிச்சுன்னு யாருமே இருக்க முடியாது. அப்படி ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் கல்யாணத்துக்கு போனீங்கன்னா சரி, ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் சரி, பெரிய ஃபங்க்ஷன் போனாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு போனீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலில் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Tips எல்லாம் காத்துட்ருக்கு. Thank you.